Sanju Samsonக்கு எப்பதாங்க ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு எங்க போனாலும் வந்துட்டு Sanju Samson வந்து ட்ரெண்டிங்லேயே இருக்கிறாப்ல. அதாவது மக்கள் எந்த அளவுக்கு அவரை ட்ரெண்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படின்னா, பாசிட்டிவாகவும் சரி நெகட்டிவாகவும் சரி, அவர் உள்ள பேட்டிங் இறங்க போறதுக்கு முன்னாடியே ஒரு விக்கெட் போயிருச்சுனாலே Sanju Samson இறங்க போறாரா அப்படின்னு சொல்லி ரெண்டுமே ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. Sanju Samson ஐ பத்தி நல்லதா ஒரு ட்வீட், கெட்டதா ஒரு ட்வீட், ரெண்டு டேப்ல ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறது. எது நடந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டுடலாம்டா இன்னைக்கு ரெடி காய்ஸ் அப்படின்னு சொல்லி எந்த வேகத்துல இருக்கிறாங்க மக்கள் பாருங்க. எப்ப Sanju Samson தான் IND vs SLங்கிறது ட்ரெண்டிங்னா, அதுக்கு அடுத்தபடியா Sanju Samson தான் ட்ரெண்டிங் போன 3 T20 மேட்ச்லயுமே. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்கன்றதே ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம். பட் இருந்தாலும் Sanju Samsonுடைய ஸ்டாட்ஸ் என்ன சொல்லுது? இந்த 2024 வரைக்கும் இது வரைக்கும் அவருக்கு எவ்வளவு T20 international வாய்ப்புகள் இந்திய அணியில கொடுக்கப்பட்டிருக்கு? ரிஷப் பண்டை தாண்டி, தினேஷ் கார்த்திகை தாண்டி என்ன வாய்ப்புகள் இவர் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல எந்த அளவுக்கு இவர் என்ன ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காருன்ற ரியல் நம்பர்ஸை பார்ப்போம். நம்பர் 1, 2015 முதல் முறையா விளையாடுறாரு நம்முடைய Sanju Samson அவர்கள். முதல்ல ஒரு இன்டர்நேஷனல் மேட்ச் விளையாடுறாரு T20ல. 19 ரன் அடிச்சிருக்காப்புல 24 பால் ஃபேஸ் பண்ணி. இதுதான் அவருடைய முதல் T20 international innings. அடுத்ததான் ஒரு பெரிய கேப் 2020 தான் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஒரு 6 மேட்ச் அந்த வருஷம் விளையாடுறாரு அவர். அந்த 2020 பொறுத்த வரைக்கும் 64 ரன் அடிச்சிருக்காப்புல அந்த வருஷத்துல 46 பாலை ஃபேஸ் பண்ணி. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் கிட்டத்தட்ட 140. ரொம்ப பேடுன்னு சொல்ல முடியாது, ஆக்சுவலா நல்லா தான் ஓரளவு விளையாடி ஒரு 46 பால் 64 அப்படின்ற அந்த இன்னிங்ஸ் நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு T20ல பேடு கிடையாது இல்லையா? ஒரு 140 கிட்ட ஸ்ட்ரைக் ரேட், 139 புள்ளின்னு இருக்குது. ஓகேப்பா ரைட் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலுமே ரிஷப் பண்ட்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இது பத்தலைன்னு சொல்லி திரும்ப அந்த பக்கம் போற ஒரு நிலைமை ஏற்படுது அவருக்கு. 2021 என்ன பண்ணிருக்கிறாப்லனா, 2021 ஒரு பெரிய டிப்பு, 3 மேட்ச் தான் விளையாடி இருக்காரு. அந்த 3 மேட்ச்ல கொடுக்கப்பட்ட வாய்ப்புல 34 ரன் அடிச்சிருக்காப்புல 36 பால்ல. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் எப்பவுமே ரொம்ப கம்மியா இருந்ததுதான் பிரச்சனையாவே இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து 2022 ஒரு பெரிய பூம் கொடுக்குறாரு. 158 அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 2022 அவர் விளையாடின எல்லா T20 international சேர்த்து வச்சு பார்க்கும்போது, அதாவது 6 மேட்ச் விளையாடி இருக்காரு, 5 இன்னிங்ஸ் விளையாடி இருக்காரு. அந்த 5 இன்னிங்ஸ்ல ஒரு not out, 179 run, 113 பால்ல 158 அவருடைய ஸ்ட்ரைக் ரேட். வேற மாதிரி விளையாடிருக்காரு 2022. ஆனாலும் அவருக்கு அந்த நம்பர் ஆஃப் மேட்சஸ் ஒரு கேலண்டர் இயர்ல அப்படிங்கிறது வந்து நம்பர் 10 கூட தாண்ட மாட்டேங்குது. டபுள் டிஜிட் மேட்சஸே விளையாட முடியல. 7 மேட்ச், 6 மேட்ச், 5 மேட்ச்ங்கிறத ஒவ்வொரு கேலண்டர் இயர் அந்த ஒரு வருஷத்துல அவருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனையே. ஏன்னா Rishabh Pant மாதிரி ஏற்கனவே ஒரு பிளேயர் இருக்கிறாரு. அப்ப ரிஷப் பண்ட்டை விட இவர் பெட்டரா இல்லையா வரும் அந்த விஷயத்துக்கு. அடுத்து 2023 அந்த அளவுக்கு T20 matches ஆக்சுவலா கிடையாது. Because 2023 50 over world cup இருந்தனால T20 மேட்சோட எண்ணிக்கை கம்மியாக இருந்துச்சு. அதுல அவர் கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள்ல 8 மேட்ச்ல அவர் ரொம்ப போரா விளையாடிருக்காரு. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 127. 2024 இந்த வருஷம் 6 மேட்ச் விளையாடிருக்காரு. அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 120. இந்த வருஷம் இன்னும் மோசமா இருக்கு. ரைட், இப்போ ரிஷப் பண்ட்டுடைய கம்பேரிசன் வரும். அப்படி Rishabh Pant இவரோட அப்புறம் நல்லா விளையாடிருக்காரா, Rishabh Pant இவரோட ஸ்ட்ரைக் ரேட் நல்லா வச்சிருக்காரா அப்படின்னா ஆக்சுவலா இல்லை, சில இடங்கள்ல இல்லை, சில இடங்கள்ல இருக்கு. பார்த்துருவோம். 2015ல இவர் டெபியூ பண்றாரு, 2017ல தான் அவர் டெபியூ பண்றாரு Rishabh Pant. ஆனா 2017, 18, 19, 20, 21, 22, 24ன்னு சொல்லி இந்த எல்லா வருஷங்களும் சேர்த்து நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் ஆக்சுவலாகவே வந்து 113, 118, 120, 100, 125ன்னு அவரோடது கம்மியா தான் இருக்கு. இவராவது அட்லீஸ்ட் 2022ல வேற மாதிரி விளையாடி ஒரு 158 ஸ்ட்ரைக் ரேட் அடிச்சுக்கிறார் அந்த வருஷத்துல ஓவராலா. இவர் 2022ல விளையாடின 25 மேட்சஸ் சேர்த்து இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 132 தான். ஸோ பெஸ்ட் வர்சஸ் பெஸ்ட்னு நீங்க பாத்தீங்கன்னா இவரோட பெஸ்ட் கேலண்டர் இயர் ஸ்டாட்ஸ் இதுதான். இவரோட பெஸ்ட் கேலண்டர் இயர் ஸ்டாட்ஸும் அதே வருஷம் தான் 2022. ஆனா அந்த வருஷத்திலேயே இவருடைய ஸ்ட்ரைக் ரேட் 132 தான். ஆனா Sanju Samson ஓட ஸ்ட்ரைக் ரேட் அந்த வருஷம் 158. ஆனாலும் Sanju Samson உக்கு தொடர் வாய்ப்புகள் கொடுக்கப்படல, அவர் நல்லா விளாடலன்னு சொல்லப்படுது. Right, okay. 2023ல விளாட முடியல ரிஷப் பண்ட்னால ஒரு பெரிய கேப் ஏற்படுது. ஓகே, 2024ல இந்த வருஷம் பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இந்த வருஷத்துல 10 மேட்ச் விளையாடிருக்காரு Rishabh Pant. அவருடைய ஸ்டாட்டை பாருங்க, 131 அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டு. இந்த பக்கம் Sanju Samson 120. ஸோ இந்த வருஷம் கம்பேர் பண்ணீங்கன்னா ஸ்ட்ரைக் ரேட்டா Sanju Samson 120ல இருக்கிற ரன் அப் பால் அடிச்சுட்டு இருக்கிறாரு. அதை விட கொஞ்சம் பெட்டராகவே ஆடி இருக்காரு Rishabh Pant இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும். ஓவராலா நீங்க T20ன்னு மொத்தமா எடுத்து பாத்தீங்கன்னா ஓவரால் ஸ்டாட்ஸ் நம்ம பார்த்துருவோம். அவருடைய ஓவரால் ஸ்ட்ரைக் ரேட் Sanju Samson ஐ பொறுத்த வரைக்கும் 131. ரிஷப் பண்டுடைய overall T20 international strike rate அப்படிங்கிறது வந்து 127 அப்படின்னு உங்களுக்கு பெரிய ஷாக்கா இருக்கும். அங்கங்க பார்க்கும்போது அப்படி இப்படி தெரியுதே. ஆனாலும் Sanju Samson ஐ ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிட்டேப்பா, அவர் ஒன்றும் பெரிய இது இல்லப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணுது. Rishabh Pant இப்படி சுத்துறாரு, அப்படி சுத்துறாரு, அங்க ஆடுறாரு, அங்க ஆடுறாரு, மடக்கி அடிக்கிறாரு, அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் நமக்கு மைண்ட்ல ஏறிடுச்சு. ஆனா ஓவராலா நீங்க பாருங்க அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டு 131 தான். அவர் அங்கங்க ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு, இங்கங்க ஒரு இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. இந்த மேட்ச்ல மறந்து போயிட்டார் Rishabh Pant ஆடினதை, அந்த மேட்ச்ல மறந்து போயிட்டார் Rishabh Pant ஆடினதை அப்படின்னு நம்ம சொன்னா ஓவராலா என்ன பேசுது உங்க நம்பர்ஸ்? இதுதானே முக்கியம். எந்த ஒரு பிளேயருக்கு நம்ம அந்த பார்க்க முடியும். அது அந்த மேட்ச் ஆடினார்ப்பா, இந்த மேட்ச் ஆடினார்ப்பா, இந்த மேட்ச் ஆடலன்னு சொல்லும்போது இந்த தனித்தனி மேட்சை பார்க்காத மொத்தமா பாருங்கன்னு நம்ம சொல்றோம். அப்ப ஆடின மேட்சஸ் மட்டும் ஏன் தனித்தனியா பார்க்கணும்? நீங்க நல்ல பிளேயரா கெட்ட பிளேயரா ரெண்டுத்துக்கும் இப்போ ஒரே அளவுகோல் தானே இருக்கணும். ஓவரால் மேட்சஸ் பார்க்க போறீங்களா, தனித்தனி மேட்ச் தான் அங்கங்க பர்ஃபார்மன்ஸ் வச்சு பேச போறீங்களா? ஓவரால் அவங்களுடைய ஸ்டாட்ஸ் என்னங்கிறது தான் அளவுகோல் அப்படின்னா ரிஷப் பண்டை விட Sanju Samson பெட்டர் ஸ்டாட்ஸ் வச்சிருக்காரு. ஒரு T20க்கு மிக முக்கியமானது ஸ்ட்ரைக் ரேட். அந்த ஸ்ட்ரைக் ரேட் நல்லாவே இருக்குது. அதுவும் அட்டாக்கிங் மோட் ஆஃப் கிரிக்கெட்ல இப்போ போயிட்டு இருக்கிற இந்திய அணிக்கு Sanju Samson ரிஷப் பண்டோட நல்ல ஸ்ட்ரைக் ரேட் ஓவராலா வச்சிருக்காரு, 131 வச்சிருக்காரு. அதுவும் 2022ல ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் T20 world cup நடந்த வருஷத்துல அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் இவரோட பெட்டரா இருந்திருக்கு. Rishabh Pant 132 தான் வச்சிருக்காரு. அதே 2022ல நம்முடைய Sanju Samson 158 வச்சிருக்காரு ஸ்ட்ரைக் ரேட். போன வருஷம் அவர் கொடுத்தே நீங்க 8 மேட்ச் தான், இந்த வருஷம் கொடுத்தது 6 மேட்ச் தான். இதை வச்சு என்ன நீங்க முடிவு பண்ண போறீங்க இப்படின்ற பல கேள்விகள் இந்த இடத்துல வருது. ஸோ இந்த ஒரு சீரீஸோடய Sanju Samson அவ்வளவுதானா?
அவ்வளவுதான், இதுக்கப்புறம் வாய்ப்பே கிடையாது அவருக்கு, முடிஞ்சு போச்சுப்பா. Sanju Samson அவ்வளவுதான் மாப்பிள, எவ்வளவு வாய்ப்பு கொடுத்தாலும் வேஸ்ட் மாப்பிள, ஒண்ணுமே பண்றது கிடையாது, என்ன இது அப்படி இப்படின்னு பேசுறோம்ல நம்ம. Sanju Samson உண்மையாவே BCCI ஒதுக்குதா? ஒதுக்க வேண்டிய காரணம் அப்படி என்ன இருக்கும்? இதை நம்ம யோசிக்கணும். Sanju Samson ஒன்றும் பெரிய எனக்கு எதிரிலாம் கிடையாதுப்பா அப்படின்னு BCCI நினைக்கலாம். இல்லை உண்மையாவே ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனா Rishabh Pant மாதிரி ஏற்கனவே ஒருத்தர் இருக்காரு, அவரை நாங்கள் இன்டர்நேஷனல் நீங்க டீம்ல வச்சு விளையாடிட்டு இருக்கிறோம் Sanju Samson, அதனால எப்பயாவது அவர் இல்லாத டைம்லாம் அவருக்கு வாய்ப்பு கொடுக்குறோம், அவர் ஒரு 6 ஹிட்டர், அவர் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு மைண்டில் ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. எந்த அளவுக்கு நீங்க வந்து சுப்மன் கில் வர்சஸ் ருத்ராஜ் கெய்க்வாடோட ஸ்டாட்ஸ் எடுத்து நம்ம ஒரு வீடியோல போட்டிருந்தோமோ, அந்த வீடியோல எவ்வளவு நியாயமும் உண்மைத்தன்மையும் இருந்துச்சோ, எந்த அளவுக்கு நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் நல்லா தான் பாட்டு ஏன் அவர் வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு நமக்கு கேள்வி கேட்க தோணுதோ, அந்த அளவுக்கு தான் இந்த வீடியோவும் இருக்குது. ஆனா நியாயம், நேர்மை, கண்ணியம் இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஸ்டாட்ஸா பார்க்கும்போது ஓவராலா Sanju Samson ரிஷப் பண்டோட ஒரு பெட்டர் T20 international பேட்டரா India இது வரைக்கும் இருந்திருக்கார். ஆனாலும் வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. காரணம், Rishabh Pant என்ற ஏற்கனவே ஒரு பிளேயர் எங்களுக்கு நாங்கள் கண்டினியூ பண்ணிருக்கிறனால உங்களை விட அவர் ஓரளவு கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க அவரையே வச்சு விளையாடிக்கிறோம் அப்படிங்கிறது தான். நல்லா இருக்குல்ல?